கண்ணப்பா, நீ சாப்பிட்டு நல்லா இருந்தா தானே உன் சூர்யாவுக்கு பிடிக்கும். ம், சாப்பிடு. ஆ கண்ணப்பா, நான் ஊசி போட மாட்டேன், உன்னை சங்கிலியில கட்டி வைக்க மாட்டேன். சாப்பிட்றியா? நீ சாப்பிடலனா தான் உனக்கு ஊசி போடுவேன். ம், சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
ஏய் கண்ணப்பா,
என்ன சார் இது வேஷம்?
சிரிக்கிறீங்களா? ஆ, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இவன் இங்க இருந்த வரைக்கும் என் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தான், எல்லாத்துக்குமே பயப்படுவான். இப்போ இப்போ எல்லாமே போச்சு. இங்க வர பேஷண்ட் எல்லாம் குழந்தைங்க மாதிரி. இங்க இருக்கிற சூழ்நிலை புரிய ஆரம்பிச்சு, இங்க இருக்கிறவங்க முகம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாம பண்ற ட்ரீட்மெண்ட்ல அவங்க குணமாவாங்க. புது புது சூழ்நிலை, புது புது முகங்கள், அதை பார்த்த உடனே குழப்பமாயி வெறித்தனமாயிடுறாங்க. கண்ணப்ப விஷயத்திலையும் அதே தான் நடக்குது.
சார், இதுதான் அவருக்கு புது சூழல். கும்பகோணம் அவர் வாழ்ந்த இடம். இப்ப உங்ககிட்ட முரட்டுத்தனமா நடந்துகிட்டாரே, அது கூட அவர் குணமாறதுக்கு ஒரு உதாரணம்.
எது இதுவா?
சார், நிஜமாவே கண்ணப்பன் அங்கிளை நாங்க கும்பகோணம் கூட்டிட்டு போனதுல பெட்டர்மெண்ட் கிடைச்சது. சுந்தர சாரோட அவசரத்தினாலதான் அங்கிள் முழுசா குணமாகல. நிச்சயமா ஒரு வாரம் அங்க இருந்திருந்தா ஷோரா குணமாகி இருப்பாரு.
ம், உங்க ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆனதுனால இப்ப பழிய தூக்கி சுந்தரம் சார் மேல போடுறீங்களா? நானே வேண்டான்னு சொன்னப்ப கூட தானே பொறுப்பை ஏத்துக்கிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு கூட்டிட்டு போனாரு. இப்போ அவர் மேலே சந்தேகப்படுறீங்களா? உங்களை விட கண்ணப்ப மேல அவருக்கு தான் அக்கறை அதிகம்.
ஆரம்பத்துல இருந்தது, ஆனா இப்ப இல்ல. ஏனோ தெரியல, இப்ப அவர் பின்வாங்குறாரு. அங்கிள் ஓரளவு குணமானது உண்மைன்னு இப்ப நான் நிரூபிக்கிறேன். அங்கிள், அங்கிள், நான் சரண்யா வந்திருக்கேன். இந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கலையா? நாம வீட்ல இருந்து சமைச்சு கொண்டு வரட்டுமா?
வேண்டாம், எனக்கு எது வேண்டாம். என்ன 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 அந்த கோயில் கூட்டு போ. ஏன் லக்ஷ்மியை கட்டி போட்ட ஏன் என் வீட்டுக்கு கூட்டு போ. எனக்கு இங்க இருக்க பிடிக்கல. என்ன என்ன இங்க கூட்டு போ. எனக்கு எனக்கு என் சூர்யா பார்க்கணும்.
போதுமா சார்? அங்கிளுக்கு பழைய நினைவுகள் வந்திருக்குங்கிறதுக்கு இது போதுமா?
இல்ல மேடம், இடம் மாறினதுல ரொம்ப குழம்பி போயிருக்கா. இதை வச்சு நீங்க ஒரு முடிவுக்கு வராதீங்க. நீங்க இவரை சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கலாம். நான் இவரை பத்து வருஷமா இங்க பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நாள் இப்படிதான் வெளியில போயிட்டு அங்க யாரோ கோலம் போடுறத பார்த்துட்டு சூர்யா சூர்யான்னு போனான். இப்போ நீங்க கும்பகோணத்துக்கு கூட்டிட்டு போறதுனால மறுபடியும் அங்க போறதுக்கு ட்ரை பண்ணுவான்.
என்ன நடக்க போதோ தெரியல. சோமு கண்ணப்பனை ஃப்ரீயா விடாத, ரூம்ல லாக் பண்ணிடு.
சார்,
எனக்கு என்னமோ இவன் சாப்பிட்ற மாதிரி தெரியல. சாப்பிடாம இருந்தா உடம்பு ரொம்ப மோசமாயிடும். அதனால இவனுக்கு ட்ரிப்ஸ் கொடுக்க ஏற்பாடு பண்ணு. இவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ட்ரஸ்ட்டுக்கும் சுந்தரத்துக்கும் நாம தான் பதில் சொல்லணும்.
நான் ரெடி பண்ணிடுறேன் சார்.
சார், நான் வேணா சாப்பிட வைக்கிறேன்.
சாரி டாக்டர் சரண்யா, நான் ட்ரஸ்ட் இன்சார்ஜ் கிட்ட பேசி முடிவு எடுக்கிற வரைக்கும் நீங்க எந்த பேஷண்ட்டுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டாம். குறிப்பா கண்ணப்பனுக்கு.
என்ன சார், சஸ்பெண்ட் பண்ண போறீங்களா?
என் நோக்கம் அது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பேஷண்ட் கியூர் ஆகணும், அதான் முக்கியம். அது உங்களால பாதிக்கப்படுமோன்னு நான் ஃபீல் பண்றேன். நைட் டியூட்டி நானே பார்த்துக்கிறேன், நீங்க போலாம்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
சரிங்க மேடம்.
என்ன என்ன இங்கேருந்து கூட்டு போ. எனக்கு என் சூர்யாவை பார்க்கணும். என்ன கூட்டு போ.
என்ன கோதை வாசல்லையே உட்காந்துட்ட?
அவர் வந்து என்ன கூட்டி போவார்னு சொன்ன, மணி ஏழாவது, இன்னும் வரல.
வந்துருவாருமா, ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரணும் இல்லையா?
அவர் சந்தோஷப்பட்டாரு, அவரே வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாருன்னு சொன்னியே, உண்மையா தானே சொன்ன?
ஐயோ அசடு, இவ்வளோ பயம் இருக்கிறவ ஏன் கோவிச்சுன்னு வந்த? ராஜா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நின்னியே. அப்படி பண்ணிட்டு போனவ அவர் மேலே மட்டும் பாசம் காட்டினா போருமா? அவரோட அப்பா அம்மா எல்லார் மேலேயும் பாசம் காட்டணும்.
அவர் நல்லவர் தான், அவரோட அம்மா தான் தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டு திட்டுறாங்க.
இதை பாருமா, கோவம் வரதான் செய்யும். ஏன்னா நீ முதல்ல தொட்டது ராஜாவோட பாசத்தை. முப்பது வருஷம் நம்ம பாசத்தை காட்டி வளர்த்த பையனை எவ்வளோ ஒருத்தி வந்து தட்டிட்டு போறாங்கிற பயம் எல்லா மாமியாருக்கும் வரும். அதை நீ தான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும். உங்கள் பையன் உங்களுக்கு தான் முழுசாக சொந்தம், அதில் எனக்கு ஒரு சின்ன பங்கை கொடுங்கோ, நானும் உங்கள் ஆத்து பொண்ணு தானே, அவர் என் மேலே காட்டுற பாசத்தை நான் உங்கள் மேலே அப்படியே காட்டுறேன்னு அவன் மேலே நன்னா பாசத்தை காட்டணும். ஏன் கோதை, எங்கள் அம்மா உன்னை திட்டினதில்லை, அப்பா திட்டினதில்லை, ஏன் நம்ம ஷாமோட எத்தனை தடவை சண்டை போட்டிருக்க, இவா மேலெல்லாம் உனக்கு ஏன் கோபம் வரவே இல்லை? ஏன்னா இவ எல்லாம் உன் கண்ணுக்கும் உங்காத்து மனுஷாலாக தெரியுறா. ஆனால் உண்மையிலேயே இனிமே உங்காத்து மனுஷான்னா ராஜாவும் அவரோட அப்பாவும் அம்மாவும் தான்.
கோதை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோயிச்சுண்டு இங்கே வந்து ரிப்போர்ட் பண்ணுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் நடந்துடலம்மா. இதை பார், நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் தான் இந்த வீட்டில் நிம்மதி இருக்கும். சின்ன விஷயத்துக்கெல்லாம் எப்படிலாம் கோயிச்சுன்னு வந்தேன்னா இங்கேயும் நிம்மதி இருக்காது, அங்கேயும் நிம்மதி இருக்காது. பொண்ணுங்கிறவ நெல்லாத்து மாதிரிமா, ஒரு இடத்துல பிறந்து இன்னொரு இடத்துல செழிப்பாக வளர்றவ. அப்படி வளர்ந்தாதான் ரெண்டு இடத்துக்கும் பெருமை. நீ கோவப்பட்டு நம்ம மாத்துக்கு வர்றது இதுதான் கடைசி தடவையாக இருக்கட்டும். இனிமேல் நீ இந்த மாத்துக்கு வந்தால் அது சந்தோஷமாக மாப்பிள்ளையோட தான் வரணும்.
வந்துட்டா போச்சு.
வாங்க மாப்பிள்ளை. எப்போ வந்தீங்க மாப்பிள்ளை?
நீங்க பேச ஆரம்பிச்சதுல இருந்து நெல் நாத்து கதை சொல்ற வரைக்கும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஒரு நல்ல விஷயம் அது நடக்கும்போது தடைப்படுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு பேசாம இருந்துட்டேன். நான் ஒட்டு கேட்டதா தப்பா நினைச்சுக்காதீங்க. சும்மா சொல்லக்கூடாது கண்ணன், நீங்க பேசினதை ரெக்கார்ட் பண்ணி டிவியில டெலிகாஸ்ட் பண்ணா நாட்டுல பாதி பொண்ணுங்க தெரிஞ்சிருவாங்க. உங்களை மாதிரி அட்வைஸ் பண்ற அண்ணன் ஒவ்வொரு தங்கச்சிக்கும் கிடைச்சா நாட்டுல எந்த பிரச்சனையும் வராது.
நான் ஏதோ சும்மா தான்.
இல்ல கண்ணன், நீங்க உங்க தங்கச்சி மேல வச்சிருக்கிற அக்கறையில பாதியாவது நான் என் பொண்டாட்டி மேல வச்சிருக்கேன். கவலையே படாதீங்க, உங்க கோதை இனிமே சந்தோஷமா இருப்பா.
வாங்க உள்ள வாங்க வாங்க.
வாங்க மாப்பிள்ள, அம்மா தடபுடலாம் சமைச்சிருக்கா, விருந்து ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
அது எப்படி நான் இப்பதானே வந்தேன்?
மாப்பிள்ள வந்தா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுவும் கோச்சிட்டு வந்த பொண்ணை ஆழிஷன் போக வந்திருக்கேள், கேட்க வேணும்.
டேய் சும்மாறா, வாங்க வாம்மா.
கமான். உள்ள க்ரௌடா இருக்கு, நாம இங்கே உட்காந்துடலாமா?
பரவாயில்ல, உட்காந்துக்கலாம்.
Okay come on.
Welcome sir.
ஆ,
என்ன சார் சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிட்றீங்க? உங்கள் ஃபேவரட்டாக சொல்லுங்க.
ட்ரீட் தரது நீங்க, உங்களுக்கு பிடிச்சதே ஆர்டர் பண்ணுங்க.
நோ நோ நோ, அதெல்லாம் முடியாது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதே சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்களே சொல்லுங்க.
இல்லைங்க, அது வந்து
உங்களுக்கு என்ன வேணும்னு டிசைட் பண்ணிட்டு கூப்பிடுங்க சார். கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஐயோ. சொல்லுங்க சௌந்தர்யா, என்ன சாப்பிட்றீங்க? Dosa, fried rice, idli, parotta, chilli parotta.
உங்களுக்கு பிடிச்சதே ஆர்டர் பண்ணுங்களேன்.
இங்க பாருங்க சௌந்தர்யா, ட்ரீட்டுங்கிறதே மற்றவங்களை சந்தோஷப்படுத்த கொடுக்கறது தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சதான் வாங்கி கொடுக்கணும்.
உண்மைதான், ஆனா எனக்கு பிடிச்சதை விட உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம், ஓகே, ஒன்று பண்ணுவோம். நீங்க செலக்ட் பண்ற ஐட்டத்தை நான் சாப்பிட்றேன், நான் செலக்ட் பண்ற ஐட்டத்தை நீங்க சாப்பிடணும். ஓகே, அப்பதானே ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் கிடைக்கும்.
Okay, very good idea. இருங்க, உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்றேன். ம் சில்லி பரோட்டா.
ஹேய், எனக்கு பிடிச்ச ஐட்டத்தை எப்படி கரெக்டாக சொல்றீங்க?
ம் அடிக்கடி உங்களுக்கு கோவம் வரும்ல, பச்சை மிளகான்னு ஆர்டர் பண்ண முடியாது, அதான் சில்லி பரோட்டான்னு ஆர்டர் பண்ணேன்.
அப்போ உங்களுக்கு பட்டர் நான். ஓகே.
வாவ், எப்படிங்க எனக்கு பிடிச்ச ஃபுட்டையே கரெக்டாக சொல்றீங்க?
ம் நம்ம ரெண்டு பேரோட வேவ் லெங்த் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி தான் நம்ம பர்த்டே கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரே மாதிரி ரிங் ப்ரெசென்ட் பண்ணோம். மனசுக்கு பிடிச்சவங்க எதை லைக் பண்றாங்களோ அது நம்மளே அறியாம நம்ம மனசுக்கு தெரிஞ்சிடும் சொல்லுவாங்க. அது உண்மைதான் போல் இருக்கு.
என்ன சார் டிசைட் பண்ணிட்டீங்களா?
ஆ, டிசைட் பண்ணிட்டோம்.
ஆ, டிசைட் பண்ணிட்டோம்.
என்ன டிசைட் பண்ணீங்க?
ஒரு பட்டர் நான், ஒரு சில்லி பரோட்டா, ரெண்டு ice cream.
ம் ஆ Okay sir.
Okay. ம் ம்.
வாங்கோ சுவாமி, பார்த்து ரொம்ப நாளாச்சே, என்ன இந்த பக்கமே வர்றதில்ல?
ஜென்ரலா குறை இருக்கிறவா சுவாமிகிட்ட ஏதாவது அப்ளிகேஷனோட வருவா.
உமக்கு என்ன குறை?
எங்க ஆத்துல ஒரு குறையும் கிடையாது. நான் வந்திருக்கிறது சுவாமி கிட்ட ஒரு thanks சொல்ல.
என்ன விசேஷம்?
எங்க ஆத்துல கோதை உண்டாயிருக்கா, அதனால சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும்.
பேஷா பண்ணிட்டா போறது. சங்கரா, சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடு.
पुरोद्देवं गुणविशेषेण विशिष्टायामस्य महावल्लिदेवसेनाम्बिका समेत सुब्रह्मण्याद्रमाः। ॐ सां सौं सुब्रह्मण्याद्रमाः। ॐ सां शरवणभवाद्रमाः। ॐ महावल्लिदेवसेनाम्बिका समेत सुब्रह्मण्याद्रमाः। नाളിकेरकण्ठद्वयं कदलीफलताम्बूलं नैवेद्याजामे सर्वस्याब्दे सर्वचतुर्थे सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। महावल्लिदेवसेनाम्बिका समेत सुब्रह्मण्याद्रमाः। सर्वस्याब्दे सर्वचतुर्थे सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। त्रयम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमृगवन्दना मृत्यो मुक्षीयमामृता।
ஆ, வரேன்.
வாங்க வாங்க மாமி, நினைச்சேன் நீங்க இங்க வருவேள்னு.
நடக்கிற நடப்புக்கு வேற எங்க போக முடியும்? சுவாமி கிட்ட தான் வந்தாகணும்.
பேத்தி விஷயமா அர்ச்சனை பண்ண வந்திருக்கேள் போல் இருக்க.
ஆமா, பின்ன மறுபிறப்பு இல்லையா?
கரெக்டா சொன்னேன். இந்த காலத்துல டாக்டர்ஸ் எல்லாம் சின்ன தலைவலினாலே பெருசாக்கிடுவா. இதுக்கு என்ன கேட்கவா வேணும்?
நானே வேதனையில் இருக்கேன். நீங்க அர்ச்சனை பண்ணுங்க சுவாமி.
சுவாமி பேருக்கு தானே பண்ணிட்டா போறது.
ஆமா, சுவாமி பேர்ல தான்.
மகாவல்லி தேவசேனாம்பிகா சமேத சுப்பிரமணியாதிரமாஹ. ஓம் சாம் சௌம் சரவணபவாதிரமாஹ. ஓம் சாம் ஸ்கந்தாசனாதிரமாஹ. ஓம் ஸ்கந்தமூர்த்தே நமஹ. ஓம் ஸ்கந்தாதிரமாஹ. ஓம் குகாதிரமாஹ. ஷண்முகாதிரமாஹ. ஓம் பாலநேத்திரசுதாதிரமாஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாவல்லி தேவசேனாம்பிகா சமேத சுப்பிரமணியாதிரமாஹ. கார்த்திகேயாய வித்மஹே சக்திகஸ்தாய தீமஹ தன்ன ஸ்கந்த பிரஜோதயாத். மகாவல்லி தேவசேனாம்பிகா சமேத சுப்பிரமணியாதிரமாஹ.
லக்ஷ்மி,
ஆ,
கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் சக்திகஸ்தம் ரூபாட்சம் சிவாகணம் கஜானனம் தாருணம்
லக்ஷ்மி, என்னம்மா அந்த பக்கம் கோயிலுக்கு வந்திருக்க?
நான் வழக்கமா வரவுதான்.
பபஹரோரக்தம் பாவஜேத குக்குடத்வஜம்.
நீங்க என்ன அதிசயமா?
நான் என் பேத்திக்காக அர்ச்சனை பண்ண வந்தேன்.
குக்குடத்வஜாய வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹே
நானும் தான்.
நான் அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டேன்.
தன்ன ஸ்கந்த பிரச்சோதயாத்.
வாயேன், சித்த உட்காந்து பேசலாம்.
ம்.
கார்த்திகேயாய வித்மஹே மகாசேனாய தீமஹே.
அப்போ உங்களுக்கு ஏற்கனவே விஷயம் தெரியுமா?
தெரியுமாவா? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்து நான், சுந்தரம், பத்மஜா, கண்ணா, ராகவன், ஷாம் எல்லாரும் சந்தோஷத்துல திக்குமுக்காடினா போயிருக்கோம்.
ம். அந்த வீட்டில் பத்மஜா ஒத்தி தான் ராட்சசின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்ப என்ன தெரியறது, ஒட்டுமொத்த வீடுமே லங்கா ராஜ்யம்னு.
என்னடி வளர்ற கோதை உண்டாயிருக்கா, இதுக்கு சந்தோஷப்படாம வேற எதுக்கு சந்தோஷப்படுறது?
என்னது, கோதை உண்டாயிருக்களா?
ஆமா, அதான் சுவாமி கிட்ட என் பேத்தியை காப்பாத்து, அவளுக்கு சுகப்பிரசவத்தை கொடுன்னு அர்ச்சனை பண்ண வந்தேன்.
நீங்க உங்க பேத்திய காப்பாத்துன்னு அர்ச்சனை பண்ண வந்திருக்கள். நான் என் பேத்திய காப்பாத்தினியே உனக்கு கோடி புண்ணியம்பா அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ண வந்திருக்கேன்.
என்னடி சொல்ற?
ஆமாண்ணா, லெட்டர் ஃபோன்னு மாறி மாறி நடந்த கலவரத்துல செத்து தொலைடின்னு ருக்குவ மாப்பிள்ள திட்டிட்டார். அவளும் அதை வேத வாக்கா எடுத்துட்டு தூக்க மாத்திரையை சாப்பிட்டுட்டா.
ஐயோ, அப்புறம்
அவ ஃப்ரெண்டு சீதா கரெக்ட் டயத்துல கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டதுனால பொழைச்சுட்டா.
ஏண்டி இவளுக்கு புத்தி இப்படி போறது?
என்னத்தன்னா சொல்றது, இந்த கர்மத்தையெல்லாம் பார்க்கறதுக்கு செத்து தொலைலாம்.
லட்சுமி, நான் ருக்குவ பார்க்க வரேண்டி.
வேண்டாண்ணா, நீங்க வந்தேன்னா மாப்பிள்ளை மறுபடியும் கலாட்டா பண்ணுவார்.
பண்ணா பண்ணிட்டு போறார். அதுக்கா இந்த நிலைமையில கூட நான் என் பேத்திய பார்க்க வரலன்னா எப்படி? என்ன மரியாதை இல்லாத பேசுவார். ஆ, பேசினா பேசிட்டு போற முட்டாப்ப.
இப்பதான் பிரச்சனை எல்லாம் ஓஞ்சிருக்கு. நீங்க வேற புதுசா கிளப்பாதே, சொன்னா கேளுங்கோ.
என்ன மாமி, அர்ச்சனை தட்டை கொடுத்துட்டு இங்க வந்து மாமாவோட உட்காந்து பேசிட்டு இருக்கள்? ம், என்ன மாமி சொரத்தே எல்லாம் போயின்னு இருக்கா? உங்க முகத்திலையும் வந்தப்ப இருந்த சந்தோஷத்தை காணமே.
எல்லாம் விதி.
நீங்க என்ன இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேள்?
என்னடி இது? என் பொண்ணு நிம்மதியா படுத்து தூங்குறதுக்காக இது கூட நான் செய்யக்கூடாதா? பெட்டெல்லாம் ஒரே மண்ணு, ருக்கு படுத்து அழுத்தாதா? என்னடி வேலை செய்யறீங்க? ருக்கு சாதம் சாப்பிடச்ச பொறையேறினாலே என்னால் தாங்கிக்க முடியாது. விஷம் சாப்பிட்டா என்னால் தாங்கிக்க முடியுமா? முடியல அலமேலு. ஒரு மனுஷன் உயிரோட வாழறதே தன்னுடைய சந்ததிகளை பார்த்து சந்தோஷப்படத்தான். ஆனா அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்காமே போயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. ருக்கு நான் சொன்னா கேட்க மாட்டான். ஏன்னா அவ மேல நான் வச்சிருக்கிற பாசம் அவளுக்கு தெரியாது, உனக்கு தெரியும். நீ தான் அவளுக்கு புரிய வைக்கணும். அப்படி அவ செத்து போனோம்னு ஆசைப்பட்டா நாம எல்லாருமே ஒன்னா செத்து போயிடலாம்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறேன்? உங்களை பத்தி நேக்கு தெரியும். நான் எடுத்து சொல்றேன் அவளுக்கு.
அலமேலு, நான் வாழ்ந்தது கிடையாதமா இந்த பூமியில எந்த சாதனையும் செய்யல. வரலாறு படைக்கிற மாதிரி எந்த பெரிய வெற்றியும் பெறல. சராசரி மனுஷனா ஒரு பொண்ணை பெற்றிருக்கேன், அவ்வளவுதான். அவ ஏதாவது சாதனை பண்ணணும், இல்ல அவளுடைய பசங்க ஏதாவது சாதனை பண்ணி இந்த ரங்கநாதனுடைய பேரன், இந்த ரங்கநாதனுடைய பேத்தின்னு இந்த உலகம் சொல்லணும்.